அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். Tamil Pokkisham வழியாக உலகளாவிய பல விஷயங்களையும் கதைகளையும் கவிதைகளையும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய பொக்கிஷத்தில் நாம் பார்க்க இருப்பது வாழ்க்கையில் என்றும் வெற்றியை பெறுவதற்கான இருபது வழிமுறைகளாகும். இதுவரை Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. வெற்றி அப்படிங்கிறது யாருக்கு தான் பிடிக்காம இருக்காது? இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மனிதர்களும் வெற்றியை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பலர் தங்களது வெற்றியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், பலர் தங்களது வெற்றியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்நாள் முழுவதுமாக வெற்றியை எவ்வாறு அடையலாம் என்பதை Tamil Pokkisham வழியாக பார்க்கலாம் வாருங்கள். மாதம் ஒரு புத்தகமாவது படியுங்கள். ஆரோக்கியம் தராத உணவு வகைகள் எவ்வளவு சுவையாக இருந்தாலும் உண்ணாதீர்கள். உங்களுக்கு என்ன வயதானாலும் பரவாயில்லை, விருப்பமான துறைகளில் நடக்கும் பயிற்சி வகுப்புகளில் பங்கெடுங்கள். வருமானத்திற்கான வழி மிகவும் முக்கியம். அதில் எந்த சமரசமும் செய்து கொள்ளாதீர்கள். முடிந்தவரை கடன்களை கட்டிவிடுங்கள். வேண்டாத செலவுகளை நிறுத்திவிடுங்கள். விடியும் முன்னால் எழுந்து விடுங்கள். ஒரு நாளின் அலுவல்களை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். முப்பதுகளை கடக்கும் முன் மற்றவர்கள் சொல்லாமலே சர்க்கரை, உப்பு ஆகியவற்றை கணிசமாக குறைத்து விடுங்கள். முடிந்தால் தவிர்த்து விடுங்கள், அறவே நல்லது. எக்காரணம் கொண்டும் காலை உணவை தவிர்க்காதீர்கள். நிற்கையில் நேராக நில்லுங்கள். பேசுகையில் கண்களை பார்த்து பேசுங்கள். புன்னகை முகமும் இதமான பேச்சும் உங்கள் இயல்புகளாகவே இருக்கட்டும். வாரம் மூன்று முறையாவது உடற்பயிற்சி செய்யுங்கள். முடிந்தவரை நடந்து செல்லுங்கள். சிறுகுறிப்போ கடிதமோ கட்டுரையோ பிழை இல்லாமல் எழுதுவதில் கவனம் செலுத்துங்கள். ஒருவர் இல்லாத போது அவருடைய சிறப்பு அம்சங்களை மட்டும் பேசுங்கள். அரட்டை பேச்சுக்களையும் அபவாதங்களையும் ஊக்குவிக்காதீர்கள். மற்றவர்களின் தவறுகளை மன்னியுங்கள். ஒருபோதும் மறக்காதீர்கள். உங்கள் வாழ்வின் ரகசிய அம்சங்கள் முடிந்தவரை குறைவாகவே இருக்கட்டும். குடும்பம் என்கிற எல்லையை கடந்து பொது அமைப்பு எதிலாவது ஈடுபடுங்கள். மாதம் ஒரு முறையாவது உங்கள் தகுதிகளையும் தவறுகளையும் பட்டியலிடுங்கள். மற்றவர்களை பேசவிடுங்கள். நிதானமாக அவர்களின் பேச்சை கவனியுங்கள். மற்றவர்கள் மேல் உங்களுக்கு இருக்கும் அக்கறையை உணர்த்துங்கள். இவைகளை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்குள் ஒரு மாற்றம் வரும். வெற்றி உங்களை தேடி வரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுபோல இன்னும் பல சுவாரஸ்ய தகவல்களை Tamil Pokkisham வழியாக தெரிந்து கொள்ள Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த சேனலை குறித்து தெரிவிங்கள். நண்பா, நீங்க செய்யும் ஒவ்வொரு லைக்கும் கமெண்டும் ஷேரும் செய்தல் மட்டுமே இந்த சேனலை நல்லபடியா வளர்த்தெடுக்க முடியும். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.